Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம அரவிந்துக்கு ஜாக்பாட்டா? ஆமாங்க, யாருக்கும் கிடைக்காத மாதிரி அரவிந்துக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் கிடச்சிருக்கு. அது என்னடா தான் கேட்குறீங்க? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம மல்லிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே தாலி கட்டுற மாதிரி செயின் மாட்டி விட்டாருங்க. என்னன்னு கேட்குறீங்க? ஆமாங்க, ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன ஏதுன்ட்டு விலாவரியாக உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன். ஓகேங்களா? சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம திருடங்க ஓடுவாங்க இல்லையா, ஓடினதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து அடிச்சு பிடிச்சி அவங்க கையில இருந்தெல்லாம் பிடிங்கி வச்சுட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு அரவிந்த் முதல்ல வராரு, மல்லி பின்னாடி வராங்க. வந்த உடனே நம்ம அரவிந்த், விஜய் சார் அந்த திருடனை பிடிங்க விஜய் சார், செயின் அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு கத்தவும், கூல் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அரவிந்த் அப்படின்னு சொல்லி, இந்த பா செயின்லாம் நான் காப்பாற்றிட்டேன், வெயிட் பண்ணு ஏன் பறக்கிறேன்னு சொல்ல, இந்த டைமில் கரெக்டாக நம்ம மல்லி வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே நம்ம விஜய் மல்லியை பார்க்க, மல்லி விஜயை பார்க்க, அப்படியே ஒரே ஃபோக்கஸ் பாயிண்டில் நம்ம டைரக்டர் கொண்டு போகிறாருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் கையில் இருக்கிற தாலியை மல்லி பார்க்குறாங்க. விஜய் அரவிந்த் பார்க்கக்கூடாதுன்னு அப்படியே தாலியும் செயினை தனித்தனியாக லைட்டாக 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 மூவ் பண்ணி பிரிக்கிறாரு. பிரித்து முடியறதுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குங்க. அந்த டைமில் மல்லி எவ்வளோ பயந்துருக்காங்க பாருங்க, விஜய் சார் அவங்க செயினை காணுன்னு, அதை கொடுங்க, அவங்க கொடுத்தா தான் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, நீங்களே கு கூச்சப்படுறீங்களா, கொடுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, இதை நான் கேட்ட நம்ம விஜய், ஐயோ இவன் ஏன்டா ஒரு பக்கம் உயிரை வாங்குறான், என் உயிரை வாங்கினே வரான்டான்னு சொல்லிட்டு மறைக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே அரவிந்த் கையை டக்குன்னு தூக்கிடுறான், அந்த தாலி இருந்த கையை கையை தூக்கி கொடுங்க அரவிந்த் சார் வாங்கிக்கோ மல்லி அப்படின்னு சொல்லி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கப்பா. ஆனால் அதுக்குள்ளே நம்ம விஜய் ஒரு வேளை தாலியை லைட்டாக மறைச்சிட்டாங்க. செயினை மட்டும் அரவிந்த் பிடிச்சி இழுக்க வெறும் செயின் மட்டும் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் செயினை மல்லியை வந்து போட்டுக்க சொல்கிறாங்க. அவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. ஓ உங்களுக்கு எப்படி நீங்களே போட்டுக்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, சரி கொடுங்க நான் போட்டு விட்றேன்னு சொல்லிட்டு இதுதான் சாக்குன்னு தாலி கட்டுற போஸ்ட்லேயே நம்ம அரவிந்த் அப்படியே கொண்டு போய் மாட்டி விட்றாருங்க. செயினை தான்டா உன்னை மாட்ட விட்டேன், அதுக்கேண்டா ஒரு மணி நேரம் பண்ணுன்ற மாதிரி முக்கி முக்கி கஷ்டப்பட்டு அந்த செயின் ஊக்க மாட்டுறாருங்க. இவரெல்லாம் எங்கே தாலி கட்டி கல்யாணம் பண்ண போகிறாருன்னு எனக்கும் தெரில. சரி அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க செயின் மாட்டி விட்டோடனே நம்ம மல்லி ஃபேஸை பார்க்கணுமே, ஐயோ ராமா என்னை ஏன் இந்த மாதிரி சித்திரவதை பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் என்ன பேசுறதுன்னு திரும்ப அமைதியாக இருக்கார். உடனே நம்ம அரவிந்த் சொல்கிறாங்க, விஜய் சார் எப்படியாவது என் கல்யாணத்துக்கு இதே மாதிரி வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி, இல்லை நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம், இப்போ சேர்த்த மாதிரி ஆண்டவன் உங்களை கொண்டு வந்து சேர்த்துருவான், நீங்கள் வந்துடுவீங்க, பிரச்சனை இல்லை, எங்கள் ரெண்டு பேரும் வாழ்த்துறதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நம்ம விஜய் ஒரு விஜயை பார்த்து அரவிந்த் ஒரு மொக்க போட, விஜய் அப்படி தலைக்கீழ தொங்க போட்டு அமைதியாக இருக்காருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு நான் அடுத்த ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி ஓகே, சீரியல் போட்டது போதுங்க. ஏன்னா ரொம்ப பேசினாலையும் ஒரு சிலர் போர் அடிக்குதுன்றாங்க. சீரியல் மேட்டரை விட்டு வெளியே போவோமா? என்னடா பண்ண போகிறதுன்னு கேட்குறீங்க. நான் எதுவும் பண்ண மாட்டேன், அப்படியே சுற்றி பார்ப்போங்க எங்கள் நிலத்தை. பார்த்தீங்களா, பனி ஃபுல்லாக பனி பெய்யுது. சூரியன் முளை வெளியே வரும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தென்னை மரம், சூரியன், கீழே நிலம், நிலத்துக்கு மேலே நான், ஏன்னா சுற்றி வயக்காடு, இந்த பக்கம் எங்கள் அம்மா அப்பா. எங்கள் அப்பா முறைச்சினே இருக்கிறார், காலைல இருந்தால் உனக்கு வேலை வெட்டியே இல்லையாடா, இதுதான் உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. So tata, see you, bye bye.